ஹாய், ஹலோ, வணக்கம், நமஸ்தே, நமஸ்கார் டு my சுவை உறவுகளே. Welcome back to Machu Spices. நான் உங்கள் தோழி ஸ்ரீ. இன்றைக்கி நாம் அட்டகாசமான சுவையில் cauliflower and chicken masala dry roast எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சரி வாங்க ஸ்டெப் 1க்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் 2 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா சூடானோன்னே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நாம் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற ஒரு கப்பு காலிஃப்ளவரை இதோட ஆட் பண்ணிக்கலாம். அதோட சைஸை பாருங்கள், நான் எவ்வளோ அழகாக நைஸ் நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ நாம் அந்த தண்ணியோட ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு சிட்டிகை உப்பு, ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் போட்டு அப்படியே ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் விட்டுட்டேன். இப்போ பாருங்கள் சுவையுறவுகளே, 10 நிமிஷம் ஆயிடுச்சு. அந்த காலிஃப்ளவர் எல்லாமே அந்த ஹாட் வாட்டரில் எவ்வளோ அழகாக வெந்திருக்குன்னு நீங்களே பாருங்கள். இப்போ நாம் இது எல்லாத்தையும் இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள் சுவையுறவுகளே, நம்ம எல்லா காலிஃப்ளவரையும் இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றி எவ்வளோ அழகாக அந்த காலிஃப்ளவர்லாம் வெந்திருக்குன்னு நீங்களே பாருங்கள். அப்படியே இந்த காலிஃப்ளவரை ஒரு ஓரமாக வச்சிடலாம். வாங்க ஸ்டெப் 2க்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானோடனே இது கூட நாம் எடுத்து வச்சுருந்த அரை டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் சீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை, இது மூணையும் நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இது கூடவே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். கடுகு, சீரகம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இதெல்லாம் நல்லா சேர்ந்ததுக்கு அப்புறமா இது கூடவே நான் கட் பண்ணி வச்சுருந்த 3 மீடியம் சைஸ் வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிட்டேன். இந்த வெங்காயம் வந்து நல்லா சாஃப்ட் ஆகணும். ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேம்லேயே ஹேண்டில் பண்ணிக்கோங்க சுவை உறவுகளே. இது கூடவே நாம் எடுத்து வச்சுருந்த 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதை ஆட் பண்ணிக்கலாம். இதோட ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இந்த இஞ்சி பூண்டு விழுதோட ரா ஸ்மெல் டிஸப்பியர் ஆகிறதுக்கு, அதாவது அதனுடைய பச்சை வாசனை போகிறதுக்கு 2லேருந்து 3 நிமிஷம் எடுத்துக்கும். இப்போ பாருங்கள் சுவை உறவுகளே, 3 நிமிஷம் ஆயிடுச்சு. அந்த இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போயிடுச்சு. இது கூடவே நான் நறுக்கி வச்சுருந்த 2 மீடியம் சைஸ் தக்காளியை இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். இந்த தக்காளி வந்து நல்ல மஷி ஆகணும். அது மட்டும் இல்லாமல் இந்த தக்காளிலேருந்து எண்ணெய் தனியாக பிரிஞ்சு தெரியணும். தக்காளி நல்ல மஷி ஆகிறதுக்காக இது கூடவே நான் ஒரு சிட்டிகை உப்பும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ பாருங்கள் சுவையுறவுகளே, அந்த தக்காளி எவ்வளவு அழகாக மஷியாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இது கூடவே நான் எடுத்து வச்சுருந்த 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாய் தூள் ஆட் பண்ணி ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு 1லேருந்து 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கிட்டேன். மிளகாய் தூள் வந்து காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கலாம். நான் வந்து 1 டீஸ்பூன் போட்டேன். நீங்கள் அரை டீஸ்பூன் போட்டுக்கிட்டனாலும் தாராளமாக போட்டுக்கலாம். சுவை எக்காரணத்துலேயும் மாறாது. இது கூடவே அரை டீஸ்பூன் உப்பும் ஆட் பண்ணிக்கிட்டேன்.
இப்போ பாருங்கள் சுவை உறவுகளே, நாம் நம்ம டிஷ்ஷோட ஹீரோவை இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறோம், அதாவது சிக்கன். இதுக்கு முன்னாடியே ஒரு 30 நிமிஷம் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணி இந்த சிக்கனை நான் மேரினேட் பண்ணிக்கிட்டேன். ஆமாம் சுவை உறவுகளே, நான் 250 கிராம் சிக்கனை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். இந்த மசாலாஸ் எல்லாமே அந்த சிக்கனோட நல்லா சேர்ற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 10லேருந்து 12 நிமிஷம் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. மச்சு ஸ்பைசஸோட போஸ்ட்டில் உங்களுடைய ஃபேவரட் சட்னி எதுன்றதை மறக்காமல் ஓட்டிங் பண்ணி சொல்லுங்கள். இப்போ பாருங்கள் சுவை உறவுகளே, 12 நிமிஷம் ஆயிடுச்சு. அந்த சிக்கன் எவ்வளோ அழகாக குக் ஆகிருக்குன்னு நீங்களே பாருங்கள். இப்போ பாருங்கள் சுவை உறவுகளே, இது கூட நாம் எடுத்து வச்சுருந்த நம்மளோட செகண்ட் ஹீரோ காலிஃப்ளவரை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விடுங்க. இந்த காலிஃப்ளவர் வேகிறதுக்கு எடுத்துக்கிற டைம் வந்து 10லேருந்து 15 நிமிஷம் ஆகும். ஸோ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே ஹேண்டில் பண்ணிக்கோங்க. இது கூடவே அரை டீஸ்பூன் கரம் மசாலாவும் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளவு தாங்க சுவை உறவுகளே. அருமையான சுவைகளோடும் எளிமையான செய்முறைகளோடும் நிறைய ரெசிபிஸ் எங்கள்கிட்ட வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மச்சு ஸ்பைசஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிகள் கோடி என் அருமை சுவை உறவுகளே.